குறுக்கு சந்து, குறுக்கு தெரு, பதிமூணாம் நம்பர் வீடு. ஏன் புருவத்தை மேல லைட்டா தூக்கணும்? சொல்லிட்டு என்ன sorry? Divya hi. Venkat hi. Deo நீ தேடியே தேடிட்டே தான் இருக்க போற நர்முவ. Gautham hi. Gautham how are you? Boss boss hi. King copy hundred percent ட்ரூடா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். எல்லாம் கிட்ட நீயே என்ன பார்க்கணும்னு சொல்லுவ அக்கா. நான் எனக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட். நான் பண்றதெல்லாம் கேட்டானா புரியல புரியல தம்பி. அட்ரஸ் வந்து வந்து என்ன வந்து வெங்கடேஷ் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். என்ன பண்ற? எந்த ஊரு? சென்னைங்க. நீ சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன்.
உள்ள மஞ்சளா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, போய் தூங்கு. ஆமா ஆமா ஆமா, முடிஞ்சிருச்சா? சாப்பிட்டீங்களா எல்லாம்? என்ன சாப்பிட்ட? சரியா சும்மா ஊரு சுத்தாதடா. சும்மா இரு பாப்பா.
ம்.
ஒன்லி செட்டில்மெண்ட். குடு.
நடுவா.
அப்புறம் வேற என்ன கேட்ட? புடி. அதான் இருக்கு, அதுல வேற எதுவும் இல்ல. அவன் கூட அழகு பிடிச்சது. காப்பி ஷேர் பண்றா. நானும் பாவம்டா. டேய் என்னடா பண்றீங்க? கிருஷ்ணா டியோ ரெண்டு பேரும். சுத்தாதர் மாப்பி இங்க ஃபங்க்ஷன். அந்த திமிரு தான் அக்கா உன்ட்ட அழகு. உங்க பேபியா? ஆமாங்க. டியோ ஷேர் பண்ண மாதிரி சொல்ற, பர்கரை ஷேர் பண்ற மாதிரி சொல்ற. அதானே என்னமோ சொன்னியே டியோ. இப்போ கிருஷ்ணா இருக்குமோ சொல்ல மாட்ற. அக்காக்கு அனிமல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க நேம் இல்ல டீமா அவங்க ஞாபகம் டாக்ஸ் அண்ட் கேட்ஸ்க்கு மேல ரெஸ்கியூ பண்ணியிருக்கேன்.
கேக்குதா?
அப்படியா? பரவாயில்லையே. ஸ்ரீ சுத சுதர்சன் எனக்கு அனுப்பிச்சு விடு. இன்ஸ்டால அனுப்பிச்சு விடு, பாக்குறேன். என்ன அரவிந்த்?
ரெட்டு.
எவ்வளோ நேரம் உன் கேஷ் தரேன். பொண்ணு பாரு நர்மு விட்டுருவேன். பொண்ணு பாரா? ஆமா ஆயிடுச்சு. பார்த்தா தெரியலையே உங்களுக்கு.
அவ்வளோதான், அதுதான் குத்த முடியும். சவுண்டு சரியா கேட்கல. இங்க பிரே சவுண்டும் இருக்கு. Okay okay. Tamil எங்க இருக்கீங்க? சென்னை. பிரான்ஸ்ல தான் பொண்ணாடா? பிரான்ஸ்ல இல்லாத பொண்ணா எங்க கிட்ட கேக்குற நீ? Bye bye Rajpaul. Okay bye. நர்முனா விட்டு கொடுக்க முடியாதுதான். செந்தில்ராஜ் ஹாய்ங்க. இன்ஸ்டா ஐடி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸ்ரீ அதுக்கு இன்ஸ்டாகிராம் அக்செப்ட் பண்ணணுமாக்கா? ஆ, என்ன நேம்ல இருக்கு அரவிந்த்? என்ன நேம்ல இருக்கீங்க? காட்டு. ம். ம். யூடியூப் யூஸ் பண்ற தப்பா என்ன? ம். As A K the world. Okay okay, பார்க்குறேன். என்ன பண்ணிட்டு இருக்க? லைவ் போட்டுட்டு இருக்கேன். நர்மு ஆர்மியாடி. டியோ ஓவரா ஓட்டாத, உருட்டாத. இன்கம்காக தாங்க பண்றோம். வேற என்ன ரீசன் இருக்கு? வெங்கட் கணேஷ்.